ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்னைக்கு ஒரு நபரோட கைரேகையை போட்டிருக்கோம், அதை பலன் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இன்றைய தலைப்பு கையின் பலன் காணும் விதம், பின் வயதில் சிறப்பு. இந்த கையை பொறுத்தவரை அவர் பின் வயதில் தான் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் நல்ல ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கிறவர். அவருடைய வயது ஆண் நாற்பத்தி ஏழு வயசு, ஆண் நாற்பத்தி ஏழு. இப்போ இடது கை வலது கை நம்ம ரெண்டு கையுமே நம்ம போட்டிருக்கோம். இந்த கையை பாருங்க, பார்த்தோன்னே உங்களுக்கு ஒன்றுமே புரியாது, ஏதோ கோலம் போட்ட மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ கையை எடுத்த உடனே என்ன பண்ணணும்? ஆண் பார்த்துட்டோம், ஒரு ஆண் நாற்பத்தி ஏழு வயசு. முதல்ல ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகை இங்கே பாருங்க, ஆயில் ரேகை வந்து சந்திரமேட்டுக்கு வருது. இந்த ஆயில் ரேகை இப்படி வருது, ரைட் ஹேண்டில் ஆயில் ரேகை வருது, இது சந்திரமேட்டில் வருது. அப்போ சந்திரமேட்டில் ஆயில் ரேகை இருந்தாவே அதிகமாக பிரயாணம் பண்ணுவாங்க. வெளிநாடு, வெளியூர், அந்த வெளி தேசம் போய் சம்பாதிக்கிறதுக்கு போய் அங்கேயே தங்கி ரொம்ப நாள் அங்கே தங்கிட்டு திரும்ப வர்றதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆயிலை பொறுத்தளவு நல்லா இருக்குது. குறைஞ்சது எண்பது வயசுக்கு மேலே நல்லா ஆயில் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ஆயில் ரேகையில பாருங்க, இப்படி பாதி வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்படி வந்து இப்படி வருது. இந்த இடத்துல ஒரு ஜாயின் இருக்கு. கரெக்டாக ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு வயசுல வெளியூருக்கு வேலை விஷயமா போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்ப வந்துட்டு திரும்ப போயிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆயில் ரேகையை பார்த்துட்டோம், ஆயில் ரேகை நல்லா இருக்கு. சந்திரமேட்டு பக்கம் சந்திரமேட்டுல இருந்து ஒரு ஆயில் ரேகை போயிருக்கிறதுனால அவருக்கு வெளிநாடு, வெளியூர், வெளிதேசத்துல வேலை. கையை பொறுத்தளவு சிறப்பான கை, நம்பர் ஒன் கை. அதாவது ரொம்ப சாஃப்டா நல்ல ஒரு பிரமாதமா இருக்கு கை. கையை பார்த்து கை நல்ல நிலையில இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டாவது புத்தி ரேகையை பார்க்கணும். ரெண்டு கையிலையுமே புத்தி ரேகையை பாருங்க. இந்த கையில இல்லை இடது கையில புத்தி ரேகை வந்து ஒரு முப்பது வயசுல அப்படி மேலே ஏறி அப்படி கீழே இறங்கி அப்படி நேரா போகுது. இந்த கையில ரைட் ஹேண்டில் முதல்ல ஒரு தீவு, அதுக்கப்புறம் முப்பது டு நாற்பது வயசுல ஒரு தீவு அப்படி லைட்டா வளைஞ்சிருக்கு. இந்த மாதிரி க புத்தி ரேகை இருக்கும் பொழுது புத்தி ரேகையில தீவு வரக்கூடாது. அந்த வயதில் தீவு வரும் பொழுது உங்களுக்கு மன பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. மனசுல ஏதாவது திடீர்னு ஒரு விபத்து மாதிரி, மனதில் ஒரு திடீர்னு ஒரு ஏற இறங்க ஒரு மனநோய் மாதிரி ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இவருக்கு நம்ம வந்து ஒரு தீவு இருந்து முப்பது டு நாற்பதுல உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கும், மன அதிர்ச்சி தரத்தக்க பிரச்சனை வந்திருக்கும்னு சொன்னோம். அவர் வந்து ஒரு பணம், ஒரு அமௌண்ட்டு நிறைய ஒரு ஒரு நபரை நம்பி ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட பணத்தை வாங்கி நிறைய கொடுத்துருக்காரு. அதை வந்து அவன் ஏமாத்திட்டு ஓடிட்டான் வாங்கிட்டு. இப்போ அந்த பணத்தை வந்து இவர் கட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த தீவு வந்ததுனால அந்த வயதில் உங்களுக்கு மன அதிர்ச்சி ஏற்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இருதய ரேகையை பாருங்க, ரெண்டு கையிலையுமே திரிசூலத்தோட நல்லா அமைப்பு நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இருதய ரேகை நல்லா பாசம், அன்பு, காதல் இதோட இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது நம்ம விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை பாருங்க, சந்திரமேட்டில் இருக்கு, பிரயாண ரேகையும் இருக்கு. பிரயாணம் செய்யறதுல அவருக்கு விருப்பம் அதிகம். நிறைய வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை விஷயமா வெளியூர் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சிருக்கனால உங்களுக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தது திருமணம்னாவே நம்ம தார தார ரேகையை பார்க்கணும். தார ரேகையை பார்க்கும்போது ஒரு திருமணத்துக்கு முன்னாடியே ஒரு லவ் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு, அது பிரிஞ்சு போயிருக்காங்க. ஒரு பிரிஞ்சு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். லவ் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு, ரெண்டு கையிலுமே அந்த மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு டு இருபத்தி ஏழுல திருமணம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? காதல் திருமணம், வீட்டுக்கு எதிர்த்து ஜாதி மதம் விட்டு அந்த மாதிரி கூட திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. மனைவியால் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரமேட்லேருந்து விதி ரேகை போச்சுன்னா ஊர் விட்டு ஊர், வெளியூர், வெளிநாடம், வெளிநாடு, வெளிதேசம் சென்று வாழ்க்கையில் மறைவு வாழ்க்கை, அதாவது சொந்த ஊர்ல இருக்க முடியாது, வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் சென்று பொருளீட்டக்கூடிய ஒரு நல்ல நபராக இருக்கிறார். அவர் வெளிநாட்டில் போயிட்டு நல்லா சம்பாத்தியம் நல்லா சம்பாத்தியம் சம்பாரிச்சு நல்லபடியா இருக்காரு. இருந்தாலும் இந்த புத்தி ரேகையில ஒரு தீவு, இந்த கையிலையும் புத்தி ரேகையில ஒரு பிரச்சனை வருது. முப்பது டு நாற்பதுல இந்த கையிலையும் புத்தி ரேகையில பிரச்சனை வருது, தீவு வருது. தீவு வரும் பொழுது ஒரு நம்பி ஒருவரிடம் பணம் போட்டு ரெண்டு மூணு பேரை சேர்த்து வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஏமாத்திட்டு போயிட்டாரு. அந்த பணத்தை இவர் கட்டிக்கிட்டு இருக்காரு. அவருடைய வாழ்க்கை நிலை இந்த மாதிரி தான் இருக்கு. வாழ்க்கை ஓட்டம். இவருடைய கையில குருமேட்ல சதுரம் இருக்கு. பணத்தை கண்டு மயங்காத நிலை, நேர்மை, நீதி, சத்தியம், தர்மம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கையில ஏணி இருக்கு ரைட் ஹேண்ட்ல. அதே மாதிரி உங்களுக்கு மச்ச ரேகையும் இருக்கு. மச்ச ரேகை இருந்தாலே வாழ்க்கையில் போராட்டம், போராடக்கூடிய ஒரு மனோநிலை இருக்கும், போராடி வெற்றி பெறுவது. இதுல வந்து டபுள் மச்சம் இருக்கு. வாழ்க்கையில் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை புதன் ரேகையும் இருக்கு. அப்ப புதன் ரேகை இவர் வந்து உடம்பு நல்லா இருக்கு அப்படின்றாரு. அது மெடிக்கல் செக்அப் பண்ணும்போது கல்லீரல கல்லீரல்ல ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத இந்த புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகை உணர்த்துது. சரிங்களா? இவர் கையை பொறுத்தளவு நம்பர் ஒன் கையே. சூரிய ரேகை பாருங்க, இந்த கையில வந்து சூரிய ரேகை சதுரத்தோட ஆரம்பிச்சிருக்கு. அப்ப இவர் சம்பாரிச்சு எத்தனை வயசுக்கு மேல, ஐம்பது வயசுக்கு மேல பொருளாதாரம், வீடு, நிலம், சொத்து பத்து இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இந்த ரேகையிலையும் இந்த கையிலையும் சூரிய ரேகை இருக்கு. ஆனா எங்க போகுது? கடல்ல போய் விழுகுது. அப்ப செலவு நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காரு. செலவுனா இப்போ அந்த பணத்தை ஒருத்தர் ஏமாத்திட்டு வாங்கிட்டு ஓடிட்டார்ல, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இவர் பணம் கட்டிக்கிட்டு இருக்காரு, அதான் செலவு. அப்ப அந்த தீவு வரும் பொழுது இந்த ஒரு தொந்தரவை கொடுக்கறது. நம்ம கையை வந்து ஆராயும் போது எச்சரிக்கையாக ஆராயும், ரொம்ப ஒரு ஒரு மேம்படியாக பார்க்கக்கூடாது, நல்லா அக்யூரேட்டாக ஒன்று ஒன்றா பார்த்து கண்டுபிடிச்சோம்னா தான் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். திடீர்னு பார்த்தோம்னா ஒன்றுமே தெரியாது. சரிங்களா? இப்போ இந்த கடல்ல போய் ரெண்டு கையிலையுமே சூரிய ரேகை கடல்ல போய் விழுந்திருக்கு. அப்படிங்கும்போது செலவு நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவ எப்பதான் சார் இவர் வந்து முன்னுக்கு வருவார்னா, சூரிய ரேகை ஐம்பது வயசுக்கு மேலதான் ஆரம்பிக்குது. ஐம்பது வயசுக்கு மேல சதுரமும் இருக்கு சூரிய மேட்டில். நிலபலம், சொத்து பத்து இதெல்லாம் நிறைய வாங்கி அவருடைய செட்டில் ஆகிறதுக்கு அவருக்கு போதுங்கிற அளவுக்கு பணம் வரணும்னா ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகணும். அப்போதைக்கு அவருடைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்து, கடன் எல்லாம் தீர்ந்து அவருடைய வாழ்க்கை அப்பதான் ஆரம்பமாகுது. நல்லா கையை பாருங்க. கையை நம்பர் ஒன் கையை, இறுதி ரேகையில திரிசூல் அமைப்பு இருக்கு. தெய்வ அனுகிரகம் உண்டு, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ அனுகிரகம் உண்டு. அதே மாதிரி தார ரேகையில முதல்ல ஒரு தாரம் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையினால திருமணம் நின்று போய் லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகி கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு திருமணம் ஒரு இருபத்தஞ்சு டு இருபத்தி ஏழுல நடந்திருக்கு. ஆயில் ரேகை நல்லா இருக்கு. ஆயிலை பொறுத்தலும் இங்க சந்திரமேட்டில் வந்து இருக்கிறதுனால அடிக்கடி வெளியூர் வெளிநாடு பிரதாஸ் பிரயாணம் போயிட்டு வர்றதுக்கு, வேலை விஷயமா வெளியூர் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி புத்தி ரேகையில தீவு இருக்கிறனால ரெண்டு கையிலையுமே ஒரு தீவு மாதிரி இருக்கிறனால அந்த வயசில் இவருக்கு மன அதிர்ச்சி தரத்தக்க சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கும். விதி ரேகை கீழே இருந்தே இருக்கு. இந்த கையில வந்து மச்ச ரேகை இருக்கனால போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. ஏணி இருக்கிறனால படிப்படியான முன்னேற்றம். குரு மேட்டில் ஒரு சதுரம் இருக்கிறது. இங்க வந்து குரு வளையம் இருக்கிறது. இந்த ரைட் ஹேண்ட்ல குரு வளையம் இருக்கு, லெஃப்ட் ஹேண்ட்ல உங்களுக்கு சதுரம் இருக்கு. இப்படிதான் நம்ம கையை பார்க்கணும். குரு வளையம் இருந்தாவே ஒரு ராஜபோகமான இவர் வந்து ஒரு கம்பெனியில ஒரு பெரிய சிஇஓ மாதிரி ஒரு பெரிய லெவல்ல இருக்காரு. நல்ல ஒரு கை நல்ல திறமையா இருக்கு. நல்ல ஒரு நல்ல ஒரு சாஃப்டான ஒரு தாமரை மலர் மாதிரி இருக்குது. கையை பார்த்தோன்னே நல்ல சிறப்பா இருக்கு, வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இருந்தாலும் இந்த தீவு இல்லாம இருந்திருந்தா பிரச்சனை இல்லை. தீவு இருக்கும் பொழுது அந்த அடுத்தவங்க வாங்கின கடனை கட்டிக்கிட்டு இருக்காரு. இது வரைக்கும் அவருக்கு எதுவுமே சேர்க்கல. ஆனா பணம் வருது, சந்தோஷமா தான் இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை கட்டிக்கிட்டு இருக்காரு. ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலதான் வாழ்க்கையில் சூரிய ரேகை எப்பொழுது ஆரம்பமாகிறதோ அப்போதுதான் அவர் நிலவளம், சொத்து பத்து, வீடு வசதி வாங்கி நல்லா செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல வாழ்க்கை ஆரம்பம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம கையை ஆரம்பிக்கிறோம். எடுத்தோடனே அவருடைய வயது என்ன, ஆணா பெண்ணா பார்த்துடணும். பெண்ணுன்னா கொஞ்சம் மாறுபடும், ஆணுன்னா கரெக்டாக வந்து இது பண்றாரு. ஆணுக்கு வேற மாதிரி பலனும் பெண்ணுக்கு வேற மாதிரி பலனும் ஏற்படும். ஆனாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே பலன் தான், கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இப்ப தார ரேகையை பார்க்கும்போது இது திருமணம் நின்று போச்சு, ஏதோ ஒரு பிரிவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா பெண்களுக்கு பார்க்கும் பொழுது லவ் ஃபெயிலியர், ஏதோ ஒன்று அவர் ஒன்று ஒன்று பொண்ணு பார்க்க வந்து நின்று போயிருக்கும். பொண்ணு பார்க்க வந்துட்டு அவங்க வேணான்னு போயிடுவாங்க, இல்லை இவங்க வேணான்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி நிகழ்ந்திருக்கலாம். சரிங்களா? காதல் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா ஒரு சில பெண்களுக்கு காதல் வரும், காதலாக இருக்கலாம், இல்லைன்னா பெண் பார்க்க வரலாம். அதே மாதிரி பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும்போது அயல் நாட்டில் திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் அயல்நாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ பெண்களுக்கு இந்த மாதிரி கையில இருந்தால் திருமணத்துக்கு அப்புறம் அயல்நாடு போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஆண்களுக்கு அவர் திருமணத்துக்கு முன்னாடியே ஒரு ஃபாரின் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கு. அதை நீங்கள் கையை பார்க்க பார்க்க உங்களுக்கு நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. விதி ரேகை சந்திரமேட்லேருந்து ஆரம்பிச்சு போயிருக்கு. ஆயில் ரேகையும் சந்திரமேட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. இவங்களுக்கு புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகையும் இருக்கு. வியாதி உடம்புல இருக்கு, வியாதியை பார்த்துக்கணும். மிச்சப்படி நல்லா இருக்கு, வருமானம் நல்லா இருக்கு. வெளிநாடு வெளியூர் வெளிதேசம் போய் வருமானம் வரணும். அதே மாதிரி மனைவி மூலமா வருமானம் வருது. இவங்க மனைவி ஏதோ ஒரு பிசினஸ் மாதிரி பண்ணி ஏதோ சம்பாதிக்கிறாங்க. சரிங்களா? இப்படிதான் கையை நம்ம ஆராய்க்கணும். ஆயுள் ரேகையை பார்க்கணும், அதுக்கப்புறம் புத்தி ரேகையை பார்க்கணும், அதுக்கப்புறம் இருதய ரேகையை பார்க்கணும், அதுக்கப்புறம் விதி ரேகையை பார்க்கணும். சூரிய ரேகை எந்த வயதுல வருதோ அப்பதான் உங்களுக்கு வாழ்க்கையில் வெளிச்சம் வருகிறது. நீங்க வந்து நீங்க என்ன அச்சீவ் பண்றீங்க அந்த வெளி உலகத்துக்கு தெரியணும்னா சூரிய ரேகை வரும்போது தான் தெரியணும். அதிர்ஷ்ட குறிகள் பார்த்தா இவருக்கு சதுரம் இருக்கு, ஏணி குறி இருக்கு, கையில நிறைய சதுரங்கள் இருக்கு. இங்க ஒரு சதுரம் இருக்கு, இங்க சதுரம் இருக்கு, மச்ச மச்ச ரேகை இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது கையில சிறப்பான பலன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இவருக்கு குழந்தைன்னு பார்த்தாக்க இந்த சந்திரமேட்டு சைடில் பார்க்கணும். சந்திரமேட்டு சைடில் ரெண்டு குழந்தை வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? கூட பிறந்தவங்கன்னு பார்த்தா ரெண்டு பேர் வரைக்கும் காமிக்குது, ரெண்டு பேர் வரைக்கும் காமிக்குது. இப்படி கையை பார்த்தோன்னா ஏ டு ஜெட்டு எல்லாமே நம்ம முடிவு பண்ணணும். இப்படிதான் நம்ம கையை பலன் பார்க்க வேண்டும். அதாவது ஒரு கையை பார்த்தோன்னா பலன் காணும் விதம் இப்படிதான். இவருக்கு பின் வயதில் சிறப்பு. ஏன் ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சூரிய ரேகை வரல. சூரிய ரேகை ஒரு சில பேருக்கு கீழே இருந்தே வரும். இந்த புத்தி ரேகையிலேருந்து வந்ததுன்னா அவருக்கு முப்பது வயசுலேருந்தே பேர் புகழ் சிறப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வெளியில தெரியறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. இப்போ இவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுல தான் ஆரம்பிச்சிருக்கு. இங்க புத்தி ரேகையிலும் ஒரு தீவு வந்துடுச்சு. அதனால இடையில முப்பது முப்பது டு நாற்பது கொஞ்சம் மன சங்கடமா இருக்கு. அந்த அடுத்தவங்க வாங்க அடுத்தவர்கள் பணத்தை ஏமாத்திட்டு போனதை இவரும் சொல்லி தானே பணம் கொடுத்துருக்காங்க. அதனால அவங்களுக்கு இவர் பணம் கட்டிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன். நம்ம கையை பார்த்துட்டு கண்டுபிடிக்கணும். நம்ம கையை ஒவ்வொருத்தர் கையும் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஒரே நேரத்தில் பத்து குழந்தை பிறந்தாலும் ஒரே ஜாதகம் தான் எழுத முடியும். சரிங்களா? ஒரே ஊரில் ஒரே இடத்துல ஒரே ஹாஸ்பிட்டலில் ஒரு பத்து குழந்தை பிறக்குது ஒரு நேரத்துலன்னா அதே ஒரே ஜாதகம் தான் எழுத முடியும். கைரேகை டிஃப்ரென்ஸ் மாறுபடும். ஒரு குழந்தை நல்ல ஒரு நிலையில் இருக்கும், ஒரு குழந்தை இன்னொரு வேலை செய்யும். இப்போ ஒரே தாய் தகப்பனுக்கு ரெட்டை குழந்தை பிறக்குது. ரெண்டும் ஒன்று வந்து பிஸ்னஸ் பண்ணும், ஒன்று வந்து அரசாங்க வேலையில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கையை பாருங்கள், தனி மனித வாழ்க்கைக்கு அவருடைய கை ரேகை அப்படியே கண்ணாடி மாதிரி காமிச்சு உதவுவதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கையில் நம்ம பின்னாடி நகம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நகத்தில் கீறல் வந்ததுன்னா வியாதி இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி புதன் ரேகை ஆரம்பிச்சதுன்னா, புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை ஆரம்பிச்சதுனாவே ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அது ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு உடம்புல வியாதி வரப்போகுதுங்கிறத அது சிம்டம்ஸை காமிக்கும். நம்மளுடைய மூளை, மனம், உடல் இந்த எல்லாத்தையும் காமிக்கக்கூடியது நம்ம கை ரேகை என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.